சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி தன்னை ஏமாற்றிய கதிரை கண்டுபிடிக்கிறார். அதனால் எதிர்பார்க்காத சம்பவம் நடக்கிறது. அது பற்றி பார்க்கலாம். ரோஹிணி எப்போது தான் மாட்டுவார் என்று வாரம் வாரம் ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வார இறுதி நாள் புரமோவில் மட்டும் ரோஹிணிக்கு ஏதாவது பிரச்சனை வருவது போன்று காட்டப்படுகிறது. ஆனால் கடைசியில் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, வழக்கம் போலதான் என்று ஏமாற்றி விடுகிறார்கள். இன்றைய புரமோவில் ரோஹிணியும் வித்யாவும் ஒரு ரெஸ்டாரண்டில் டீ குடித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கு ரோஹிணி மனோஜை வீடு விற்கிறேன் என்று ஏமாற்றிய கதிர் ஒரு நபரிடம் போனில் சத்தமாக பேசிக்கொண்டு இருக்கிறார். அந்த குரலை கேட்டதும் ரோஹிணி டேய் நீயா என்று கத்தி ஓடிப்போய் அந்த நபரின் சட்டையை பிடித்து நீ என்னை ஏமாற்றவா பாக்குற என்று இழுக்க அந்த நபர் ரோஹிணியை கீழே தள்ளிவிட்டு தெருவில் ஓடுகிறார். ரோஹிணி அவரை பிடிப்பதற்காக தெருவில் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே போன வாரத்தில் இதே போல்தான் மனோஜ் கதிரை பார்த்ததும் கத்திக்கொண்டே ஓடிப்போயிருக்கிறார். ஆனால் கதிர் தப்பி விட்டார். இப்போது ரோஹிணியும் கதிரை தப்ப வைத்து விட்டார். மீனா ரெண்டு லட்சம் ஏமாந்து விட்டார் என்று தெரிந்த போது ரோஹிணியும் விஜயாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கடைசியில் மீனா தான் ஏமாந்த பணத்தை சாமர்த்தியமாக பெற்றுவிட்டார். இது ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆனால் ரோஹிணி இப்போது மீண்டும் கையில் கிடைத்த கதிரை மிஸ் பண்ணியிருக்கிறார். இதை வைத்து முத்து பிரச்சனை செய்வார் என்று தெரிகிறது. இப்படியாக இன்றைய ப்ரமோ முடிவடைகிறது.